2026 சட்டமன்ற தேர்தலுக்கான தயாரிப்பில் நாம் தமிழர் கட்சி தீவிரமாக செயல்பட்டு வருகிறது. முதற்கட்ட வேட்பாளர் பட்டியலும் வெளியிடப்பட்டுள்ளது. இந்த நிலையில் சீமான் எங்கு போட்டியிடுவார் என்ற தகவல் வெளியாகியுள்ளது. தமிழகத்தில் 2026 சட்டமன்ற தேர்தல் விரைவில் நடைபெறவுள்ளது. இதையடுத்து அனைத்து கட்சிகளும் தேர்தல் பணிகளை தீவிரமாக செய்து வருகின்றன. தமிழக இளைஞர்கள் மத்தியில் மிகவும் பிரபலமான கட்சியாக நாம் தமிழர் கட்சி வலம் வருகிறது. நாம் தமிழர் கட்சியும் 2026 தேர்தலுக்கான பணிகளை மிக தீவிரமாக செய்து வருகின்றன. தேர்தலின் முதற்கட்ட நடவடிக்கையாக கட்சியின் முதற்கட்ட வேட்பாளர் பட்டியல் வெளியிடப்பட்டுள்ளது. இந்த நிலையில் அக்கட்சியின் தலைமை ஒருங்கிணைப்பாளர் சீமான் எந்த தொகுதியில் போட்டியிடுவார் என்ற எதிர்பார்ப்பு பரவலாக இருந்து வருகிறது. இந்த நிலையில் கட்சியின் தலைமை ஒருங்கிணைப்பாளர் சீமான் காரைக்குடி சட்டமன்ற தொகுதியில் போட்டியிடுவார் என்ற தகவல்கள் தமிழக அரசியல் வட்டாரங்களில் பரவலாக பேசப்பட்டு வருகிறது. விரைவில் இந்த அறிவிப்பு வெளியாகும் என எதிர்பார்க்கப்படுகிறது. தமிழகத்தில் உள்ள மூத்த அரசியல் கட்சிகள் பெரும்பாலும் தேர்தல் தேதி அறிவிப்புக்கு பின்புதான் வேட்பாளர் பட்டியலை வெளியிடும் முறையை கடைபிடித்து வருகின்றன. ஆனால் நாம் தமிழர் கட்சியானது முன்பே வேட்பாளர்களை அறிவித்திருப்பது, அதற்கான களப்பணிகளை விரைவாக தொடங்கி வாக்காளர்களிடம் நேரடியாக சென்று கள நிலவரங்களை எடுத்துக் கூறுவது என அரசியல் பணிகளை செய்து வருவது வழக்கம். இதன் வாயிலாக கட்சி அமைப்புகளை வலுப்படுத்தவும் தொகுதியில் தேர்தலை முன்னிட்டு நீண்டகால பிரச்சாரத்தை முன்னெடுக்கவும் வாய்ப்பு உருவாகும் என கூறப்பட்டு வருகிறது. சிவகங்கை மாவட்டம் காரைக்குடி சட்டமன்ற தொகுதி மிகவும் பிரபலமான தொகுதியாகும். இந்த தொகுதியானது கல்வி, நகர்ப்புற வளர்ச்சி, வணிகம் மற்றும் சமூக விழிப்புணர்வு ஆகிய அம்சங்களை ஒருங்கே கொண்ட முக்கிய தொகுதியாக கருதப்படுகிறது. கடந்த தேர்தல்களில் திராவிட கட்சிகளின் ஆதிக்கம் காணப்பட்டது. ஆனால் சமீப காலமாக மாற்று அரசியல் குறித்த விவாதங்கள் இங்கு அதிகரித்து வருவதாக அரசியல் விமர்சகர்கள் தெரிவித்து வருகின்றனர். இந்த சூழலில் நாம் தமிழர் கட்சியின் தலைமை ஒருங்கிணைப்பாளர் சீமான் காரைக்குடியில் போட்டியிடுவதாக தகவல்கள் வெளியாகியுள்ளன. காரைக்குடி போன்ற தொகுதியில் சீமான் போட்டியிட்டால் இளம் வாக்காளர்கள், கல்வியறிவு பெற்ற நடுத்தர வர்க்கம் மற்றும் பாரம்பரிய அரசியலில் நம்பிக்கை இல்லாதவர்கள் அவரது கருத்துக்கள் எவ்வளவு அளவு தாக்கத்தை ஏற்படுத்தும் என்பது தெளிவாக வெளிப்படும். இது கட்சியின் வாக்கு சதவீதத்தை உயர்த்தும் என்றும் நாம் தமிழர் கட்சியை மூன்றாவது அரசியல் மாற்று சக்தி என்ற அடையாளத்துடன் நிலைநிறுத்தும் நீண்டகால அரசியல் தந்திரமாகவும் பார்க்கப்படுகிறது. இந்த நிலையில் சீமான் போட்டியிடும் தொகுதி குறித்து இதுவரை எந்த அறிவிப்பும் உறுதியாக வெளியாகவில்லை. இருந்தும் காரைக்குடி தொகுதியில் சீமான் போட்டியிடலாம் என்ற தகவல் தற்பொழுது கசிந்து வருகிறது. தேர்தல் நெருங்கும் வேளையில் இந்த அறிவிப்பு வெளியாகும் என தகவல் வெளியாகியுள்ளன. மொத்தத்தில் நாம் தமிழர் கட்சி வெளியிட்டுள்ள முதற்கட்ட வேட்பாளர் பட்டியல் 2026 சட்டமன்ற தேர்தல் அரசியல் களத்தில் நாம் தமிழர் ஆணித்தனமாக ஆழமாக உள்ளதாக அரசியல் விமர்சகர்கள் தெரிவிக்கின்றனர். 2026 சட்டமன்ற தேர்தல் நெருங்கி வரும் நிலையில் முக்கிய மற்றும் நடுத்தர வேட்பாளர்களின் பட்டியல் அடுத்தடுத்து வெளியாகும் என எதிர்பார்க்கப்படுகிறது. மேலும் இதுபோன்ற முக்கிய செய்திகளை உடனுக்குடன் நீங்க தெரிஞ்சுக்கணும் News Tamil சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. உடனுக்குடன் அப்டேட்ஸ்க்கு பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிக்கோங்க.